75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 13ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் 28ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், நல்ல நேரம் எது, யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல காலை 8:29 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அஷ்டமி திதி காலை 6:11 வரைக்கும். அதுக்கப்புறம் மேல் நவமி திதி, வளர்பிறையில வரக்கூடிய நவமி திதி. மரண யோகம் கூடிய நாளாக காலை 8:29 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 8:29 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு கந்தசஷ்டி கவசம்ங்கிற ஸ்லோகம் காதுகளால் கேட்கிறதும், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம்ங்கிற முருகன் மீது பாடின சுப்பிரமணிய புஜங்கம்ங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, அல்லது முருகப்பெருமான் இருக்கிற ஆலயங்கள்ல முருகப்பெருமானை மயிலுடன் வேகமாக 3 முறை வலம் வருவது உத்தமமான பலன்களை நமக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வாங்க வாங்கன்னு சொல்லி பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதும், முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறதும். மேஷராசி நேயர்களே, நம்ம எப்பவும் இந்த முன்னாடி சொல்றதை பின்னாடி பேச மாட்டோம், பின்னாடி சொல்றதை முன்னாடி பேச மாட்டோம். ஆனா இன்னைக்கு இந்த முன்னாடி செய்யற வேலையை பின்னாடி செய்யறது, பின்னாடி செய்யற வேலையை முன்னாடி செய்யணும். வேலையை மாத்தி செய்யலாம். ஒருத்தரை பத்தி எப்பவுமே நம்ம தப்பா பேச மாட்டோம்ல.
பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு பளிச்சுன்னு முன்னாடி சொல்லுவோம், பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னும் பளிச்சுன்னு முன்னாடி சொல்லக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கு கொஞ்சம் வேலையை முன்னுக்கு பின் முரணாக செய்ய வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். சந்திரனே முன்னுக்கு பின் முரணாதான் உங்க ராசியில இன்னைக்கு இருக்கிறாரு இல்லையா? அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு கணவனே கண் கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு கணவனா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருக்கும். தலைவலி, தலைபாரம், உடல் அசதி, மன அசதி, உடல் சோர்வு, மன சோர்வு, இது போன்ற விஷயங்கள்ல இருந்தெல்லாம் பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமா டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த குலதெய்வ வழிபாடு, எல்லா தெய்வங்களினுடைய வழிபாடு, உக்ர தெய்வங்களினுடைய வழிபாடு, காவு கொடுக்கிற விஷயங்கள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள் இதெல்லாம் கலந்துக்கிறதுக்கான பிராப்தம், அந்த தெய்வங்களுடைய வரலாறை இரு காதுகளால் கேட்க வேண்டிய பிராப்தம் அப்படிங்கிறதும் உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பது, எனக்கெல்லாம் பயம் அப்படின்னு இந்த ப அப்படிங்கிற விஷயம் இருக்கும். என்ன சார் நான் பயப்படுவேனா? ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் பயந்து தான் ஆகணும், தயங்கி தான் ஆகணும். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் பயந்தேன் அப்படின்னு சொல்ற விஷயம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன வாத விவாதங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன கோபதாபங்கள் இதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்பட வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு உங்களுக்காக வந்து போக வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒண்ணு நம்பி வாழணும், இல்லை நம்ப வச்சு வாழணும். நம்ம தான் எதையுமே நம்பாம நம்மளே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா சார், ஆமா சார், நானே கேப்டன், நானே ஓப்பனிங் பேட்ஸ்மேன், நானே மிடில் ஆர்டர், நானே அப்படின்னு தன் பேச்சு, தன் சொல், தன் செயல், தன் சிந்தனை, தன் புத்தி இப்படின்னு இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு அடுத்தவங்க கிட்ட பொறுப்பையோ அடுத்தவங்க கிட்ட வேலையோ எப்படி கொடுக்கறது, எப்படி இதை வந்து நம்ம ஃபாலோ பண்றது அப்படின்னு இந்த வேலை வாங்குறது வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கலை. இன்னைக்கு வேலை வாங்க முடியாத தருணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப இவங்களை நம்பி இருக்கிறதா, நம்பாம இருக்கிறதா, இல்ல நம்பி வாழ்றதா, நம்பாம தான் வாழ்றதா, என்ன பண்றதுன்னே தெரியல சார், நம்பிக்கை வரமாட்டேங்குதே சார் அப்படின்னு உங்கள் மீது மட்டுமே நீங்கள் நம்பிக்கை கொண்ட கடகராசி நேயர்கள் உங்கள் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்திருப்பீர்கள். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமா. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போக தெரியணும் சிம்மராசி நேயர்களே. வளைய தெரியல, குனிய தெரியல அப்படின்னா உடஞ்சி போயிடுவீங்க. தட்டு தடுமாறி, எப்படி தட்டு தடுமாறி விட்டு கூடு பாய்ந்திருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்தவர்களோட உணர்வுகளை எப்படி புரிஞ்சுக்கிறது, நமக்கு இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் புரிதல் இருக்குங்கிற நினைப்புகள்லாம் இன்னைக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி கஷ்டப்படுறவங்கள பார்த்தா முன்னுக்கு ஓடி போய் நின்று காரியங்கள் செய்யறதும், அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுக்கறதும், அவங்க சிரமப்படக்கூடாது அப்படின்னு அவங்களுக்காக நிறைய ஆலோசனைகள் சொல்வதையும் குணமாக கொண்ட சிம்மராசி நேயர்கள் அடுத்தவர்களுக்கு ஆலோசனை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பாருங்க. கண்ணை வித்துட்டு ஓவியம் வாங்கிட்டோம்னா என்ன இருக்கும்? வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், ஆப்ரேஷன் சக்சஸ்.
பேஷண்ட் டெத் அப்படின்னா அது எந்த விதத்துல ஏத்துக்க முடியும்? கொஞ்சம் கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, முன்கோபத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, ஆத்திர அவசரத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நிதானமாகவும் பிரதானமாகவும் முன்கூட்டியே திட்டமிட்டு காரியங்கள் செய்தீங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் இதுக்கான பிளானிங் பெரிய அளவுக்கு இருக்கும். அது சிறப்பானது முறையிலேயே அமையும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இந்த கஜினி முகமது 17 தடவை படையெடுத்தானா, அவனாவது 17 தடவை தான் எடுத்தான், நான் ஏகப்பட்ட தடவை எடுத்துட்டேன் சார் அப்படின்னு ஒரே வேலையை ஒரே விஷயத்துக்காக ஒரு 10 தடவை அலைஞ்சு திரிஞ்சு இந்த அலைச்சல் மன உளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் உங்க ராசியில விட்டு இருக்க கேது பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்கார். சர்ப கிரகம் பாவ கிரகம் ஆகா ஓகோன்னு சொல்றதுக்கான வேலைங்கிறது கிடையாது. ஆனாலும் சந்திரனுடைய ஸ்தானம் கொஞ்சம் ஃபேவரா இருக்குன்னா அட்லீஸ்ட் 10வது தடவையாவது ஜெயிப்பீங்கன்னா பாத்துக்கங்களேன். எவனோ ஒருவன் வாசிக்கிறான் இருட்டில் இருந்து நான் யாசிக்கிறேன் அப்படின்னு எவ்வளோ கேட்குறேன் சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கங்களேன் நான் சொல்றது, இது இவ்வளவுதான் இப்படிதான் அப்படின்னு கொஞ்சம் புரியாத நபர்களிடையே புரியாதவங்களுக்கு எப்படி எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது, புரிஞ்சவங்க கிட்ட எப்படி நம்ம பழகுறது. இப்போ தூங்குறவங்களை எழுப்புறான். கன்னிராசி நேர்களே தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியுமா? இன்னைக்கு தூங்குற மாதிரி உங்ககிட்ட நிறைய பேர் நடிப்பாங்க, எழுப்பி பாருங்க, ஆனா வேலைக்கு ஆகாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை. அடங்கப்பா என்னது 3500 ரூபாயா, அடங்கப்பா 2000 ரூபாயா, அட இந்தாங்க உடனே அப்படின்னு இந்த உடனே கைமாறக்கூடிய கைக்கு கைமாறும் பணமே உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே அப்படின்னு துலாம் ராசி நேர்களே பணத்தை கைப்பற்றிடுவீங்க. ஆனா இந்த பணத்துக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்கு, எவ்வளோ பேச்சு இருக்கு, ஒருத்தன் பாடுபட்டு பேசுறான் பாடுபட்டு உழைக்கிறாங்கிறதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு டம்ளர் காஃபி, ஒரு கை மல்லிகைப்பூ எத்தனை சந்தோஷம் தரும் அப்படின்னு துலாம் ராசி நேர்களை கேட்டா நீ கண்டிப்பா தெரியும். குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள். விட்டு கொடுத்து போனீங்கன்னா கெட்டு போக மாட்டீங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. All the world is a stage. இந்த உலகமே ஒரு நாடக மேடை. நாம் எல்லோரும் நடிகர்கள். மகனா வேஷம் போடணும், மகளா வேஷம் போடணும், கணவனா வேஷம் போடணும், மனைவியா வேஷம் போடணும், அண்ணா தம்பியா வேஷம் போடணும், அக்கா தங்கையா வேஷம் போடணும். அப்போ வேஷங்கிறது இருக்குல்ல, கூத்தாடணும்ல, அவரே கூத்தாடினவர் தான் சிவபெருமானே. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள் நீங்க பொறுமையா இருந்ததுக்காக கிடைக்கும். தடால் புடால்னு கோவப்படாதீங்க. யாரையும் பேசி நிரூபிக்க முடியாது, யாரையும் வற்புறுத்தி எந்த காரியமும் நம்ம செய்ய வைக்க முடியாது. நிர்பந்தத்தின் காரணமா யாருக்கிட்டையும் எதையும் பேச முடியாது. விருச்சிகராசி நேயர்களே, நிர்பந்தத்தை கைவிடுங்க. இந்த கண்டிஷனல் அக்ரிமெண்ட்டு, நான் அதை பண்ணாதான் நீ இதை பண்ணுவ, நீ இதை பண்ணாதான் நான் அதை பண்ணுவேன். குடும்பம் என்ன கம்பெனியா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றதுக்கு? வாழ்க்கை உணர்வுகள் நிறைந்தது, உணர்வு பூர்வங்கள் நிறைந்தது. மனிதன் சூழ்நிலை கைதி. விருச்சிகராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்களும் சூழ்நிலை கைதி தான். ஆனா தப்பு எதுவும் பண்ண மாட்டீங்க, தவறு எதுவும் பண்ணிட மாட்டீங்க. ரொம்ப அழகா காரியங்கள் ஜெயிச்சு கொடுப்பீங்க. கொஞ்சம் இமோஷன் ஆகாம இருந்தீங்கன்னாலே நிறைய நல்ல விஷயங்கள் தேடி வரும். அதே மாதிரி கொஞ்சம் அதிகமா எதிர்பார்க்கிறது. நீங்க எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அதற்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் வந்துரும்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் அசந்து போயிட்டேன், நம்மளை கேள்வி கேட்டு அசத்திட்டாங்க அப்படின்னு கேள்வியின் நாயகனே இந்த கேள்விக்கு விடையேதையான அர்ஜுனன் கேட்டானா, அத்தனை கேள்வி கேட்டானா பகவத்கீதை. எப்போ தனுசு ராசி நேர்களே நீங்க எத்தனை கேள்வி கேட்கறதுக்காக காத்திருக்கீங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அத்தனை பதில்களும் உங்களுக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து கிடைக்கும். அனுபவம் தான் வாழ்க்கை, அனுபவம் தான் பாடம். அதே மாதிரி நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், இதை பிரித்து ஆராய வேண்டிய தருணம். உங்களுக்கு யாரெல்லாம் ஓடி வந்து நல்லது பண்றாங்கன்னு பாருங்க, உங்க கூட யாரெல்லாம் ஓடி வராங்கன்னு பாருங்க. நீங்க வைத்திருக்கிற பணமோ பொருளோ பெருமையோ உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காது. உங்க கூட இருக்கிறவங்க தான் உங்களை ஜெயிக்க வைப்பாங்க. அவங்கள கெட்டியமா தக்க வச்சுக்கோங்க. அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அவங்க சொல்லக்கூடிய யோசனைகள், அவங்க காட்டக்கூடிய வழிகள், அவங்க செல்லக்கூடிய பாதைகள், அதில் நீங்களும் போனீங்கன்னா பெரிய வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். மன உளைச்சல் அலைச்சல் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். மன போராட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனால் உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம். மருந்து மளிகை மாத்திரைக்கான விரயங்கள் தொடர்ந்து காணப்படும். மருந்து மாத்திரை அலட்சியம்ங்கிறது இன்னைக்கு தனுசு ராசி நேயர்கள் கூடவே கூடாது. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணம். ஓங்கி அடிச்சீங்கன்னா 1.5 டன் வெயிட், அப்போ 2.5 டன் வெயிட்னு கூட சொல்லலாம். வாய் தானே சொல்லுது, சொல்லிட்டு போகலாம். நம்ம என்ன தூக்கவா போறோம்? அப்போ கடுமையான குடும்ப பாரத்தையும் ஒர்க்கு லோடையும் சுமக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள் எப்பவுமே வாய் திறந்து வலிக்குது, கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்குன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு பட்ட பாடி யாவுமே பாடம் தானடான்னா உங்களுடைய அனுபவம் கை கொடுக்கும். அனுபவ வழி கல்வி மிகப்பெரியது. நீங்கள் சந்திப்பவர்கள் உங்களுக்கு அனுபவத்தை சொல்லி கொடுப்பாங்க, இந்த உலகத்தோட இயக்கத்தை சொல்லி கொடுப்பாங்க, இந்த உலகத்தோட ரகசியங்களை சொல்லி கொடுப்பாங்க, உலகத்தோட சூட்சமங்களை சொல்லி கொடுப்பாங்க. சேவை நிறுவனத்துல இருக்கிறவங்களுடைய ஒருத்தர்கிட்ட இருந்து அழைப்பிதழோ ஒரு சந்திப்போ மாலை நேரத்துல வரும். அதை கண்டிப்பா எடுத்துக்கங்க, அதற்கான விரயத்தை ஏத்துக்கங்க, அதெல்லாம் நல்லது. எவ்வளோ பெரிய காரியம் பண்ண போறோம், சின்னதா ஒரு கன்சல்டிங் கேட்டுப்போமே, தப்பு கிடையாது. ஒரு யோசனை நீங்களே யோசனை சொல்றதுல பெரிய கில்லாடி தான். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு யோசனை சொல்றாங்கல்ல. இன்னொன்னு, இந்த கழுத்துல ப்ளூ கலர் ஸ்கார்ஃப் போட்டு வந்து ஒரு ஜோசியர் ஸ்ரீரங்கத்துல இருந்து சொல்லிட்டா நாங்க கேட்டுருவோமான்னீங்கன்னா சத்தியமா நஷ்டம் எனக்கு இல்லை, உங்களுக்கு தான். அதே மாதிரி பலிக்கு பலி, இந்த புலிக்கு புலி, நான் ரவுடியாக்கும் பாக்குறியா, நான் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு, நான் ஒரு ரகமாக்கும் அப்படின்லாம் இறங்குனீங்கன்னா கண்டிப்பா மாட்டிப்பீங்கன்னு அர்த்தம். சமாதானம், நிதானம் பிரதானம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இந்த நெய்பர்ஸ் என்வி, ரிலேட்டிவ்ஸ் என்வி இதெல்லாம் வேணாம். டென்ஷன், படபடப்பு, தூக்கமின்மை, back to back meetings, appointment, conferences, discussion sir தொடர்ந்து போயிட்டே இருக்கு சார், ஹெக்டிக்கா இருக்கு, ஹெக்டிக்கா இருக்குங்கிற வார்த்தை இன்னைக்கு கும்பராசி நேர்கள் வாயில கண்டிப்பா வரும். கூட்ட நெரிசல், அதே மாதிரி கியூல காத்திருக்கிறது, ஏடிஎம்ல பணம் வித்ட்ராயலுக்காக காத்திருக்கிறது, அது மாதிரி வித்ட்ராயலுக்காக காத்திருக்கிறது, இந்த வந்துடுறேன்னாங்க, பணம் கொடுத்துட்றேன்னாங்க, அவங்களுக்காக தான் காத்திருக்கேன். சந்திரனே உங்க சஞ்சாரத்துல காத்துதான் இருக்காரு. அப்ப தூக்கமின்மை, அதையே நினைச்சு தூங்காம இருக்கிறது, எங்க சார் தூக்கம் வருது, அது ரொம்ப நாள் ஆச்சு சார் அப்படின்னு கண்கள்ல கருவளையம் பூத்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங்னு சொல்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அப்போ வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது நிச்சயம் கும்பராசி நேயர்களுக்கு உண்டு.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு நாள். எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லியே, இல்ல நிகழ்ச்சி முடியல, நீங்க எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்லி ஒரு வணக்கம் சொல்லி அடடா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதே அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனைகள், விழாக்கள், விசேஷங்கள் இதிலெல்லாம் ஒரு முக்கிய பிரமுகராக கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. கேளிக்கை, வாடிக்கை, விருந்து, சமபந்தி போஜனம் எல்லாரோடும் நாங்க சேர்ந்து தான் சாப்பிடுவோம். குகனோட ஐவரானம், சுக்ரீவனோட அறுவரானம், விபீஷணனோட எழுவரானம், நாங்க எல்லாத்தையும் நம்புவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு நம்பி அடுத்தவர்களை நம்பி வாழ வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா உங்களை கைவிட மாட்டாங்க. உங்களுக்காக அவர்கள் உழைத்து நல்ல பேரை வாங்கி கொடுப்பாங்க. நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இன்னைக்கு மேலோங்கி நிற்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்க தான் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் தான் உங்கோ, என்னது திமிங்கலம் தான் உங்கோ. அப்ப இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.